இந்தியாவுக்கு கை கொடுத்த அமெரிக்கா, ரஷ்யா. வணக்கம் நண்பர்களே. இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் நடைபெற்ற போது இந்தியாவின் பிரமோஸ் மற்றும் ஆகாஷ் ஏவுகணைகள் மிகப்பெரிய பலமாக அமைந்தது. அது மட்டுமின்றி ரஷ்யாவின் S-400 ஏவுகணைகள் மற்றும் பிரான்ஸ் நாட்டின் ரபேல் விமானங்களும் இந்தியாவுக்கு தோள் கொடுத்து வந்தன. இந்த நிலையில் தற்போது இந்தியா தங்களது ஆயுத பலத்தை மேலும் அதிகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. அதன் காரணமாக ஏற்கனவே ரஷ்யாவிடம் X-400 இந்த ஏவுகணையை வாங்கியிருந்த இந்தியா மீண்டும் அவர்களிடமிருந்து நவீன ரக விபாட் ட்ரோன்களை வாங்கியுள்ளது. மேலும் காமிகாஸ் என்கிற செயற்கை நுண்ணறிவு ட்ரோன்களையும் தற்போது இந்தியா வாங்கியிருக்கிறது. இது 180 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து சென்று 300 கிலோமீட்டர் வரை எதிரிகளை தாக்கக்கூடியது. இந்த நிலையில் தற்போது அமெரிக்காவிடமிருந்து விபாட் என்கிற ட்ரோன்களை மீண்டும் வாங்கியிருக்கிறது இந்தியா. MQ-35 என்று அழைக்கப்படும் இந்த ட்ரோன்கள் 500 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்குகளை தாக்கக்கூடியது. அதோடு 10 கிலோவுக்கும் அதிகமான வெடிமருந்துகளை எடுத்துச் செல்லக்கூடியது. இப்படி இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா நாடுகளிலிருந்து மேலும் ஆயுதங்களை வாங்கி குவித்து வருவது மீண்டும் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வாலாட்டினால் உடனடியாக போரை அறிவிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாம். அதன் காரணமாகவே எந்த நேரத்திலும் அலர்ட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி அதிநவீன ஆயுதங்களை வாங்கி குவித்து வருகிறது இந்தியா. அடுத்த செய்தி, திமுகவுக்கு எதிர்பாராத சிக்கல். திரைமறைவு டீலிங் காரணமாக மாட்டிக்கொண்ட mk.stalin. ஓவராக பேசினால் போய்கொண்டே இருப்போம். நேரடியாக மிரட்டிய 4 தலைவர்கள். தற்போது முதலமைச்சர் mk.stalin 2026 திமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திரைமறைவில் தீவிரம் காட்டி வருகிறார். எதிர்க்கட்சியான அதிமுக பாஜக கூட்டணி டீல் போட்டுவிட்டதால் திமுக கூட்டணி வெற்றி பெறுவது கடினம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சி எடுத்தார். ஆனால் அதுவே கூட்டணிக்குள் பெரும் சலசலப்பை ஏற்படுத்துவதற்கு காரணமாகிவிட்டது. குறிப்பாக டாக்டர் ராமதாஸ் thirumavalavan ஐ சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காகவே சித்திரை முழு நிலவு மாநாட்டில் thirumavalavanஉக்கும் பேனர் வைக்க சொன்னார் ஸ்டாலின். ஆனால் அந்த இரண்டு கட்சிக்கும் இடையே ஏழாம் பொருத்தமாக இருந்த போதும் இதுபோன்ற ஒரு சூழலை ஏற்படுத்தினால் டாக்டர் ராமதாஸ் thirumavalavan இடையே நட்பு ஏற்பட்டுவிடும். அதனால் திமுக கூட்டணிக்குள் பாமகவை எளிதாக கொண்டு வந்து விடலாம் என்று mk.stalin திட்டம் போட்டார். ஆனால் அதற்கு thirumavalavan செவி சாய்க்கவில்லை. பாமகவுடன் தங்களுக்கு இருந்து வரும் பகையை வெளிப்படுத்தி எந்த காலத்திலும் முழு நிலவு மாநாட்டில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று தடாலடியாக மறுத்தார். இதனால் இந்த விவகாரத்தில் mk.stalin போட்ட திட்டம் தவிடுபடியாகிவிட்டது. அதோடு பாமக திமுக கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக விசிக வெளியேறிவிடும். அதோடு பாமக பாஜக இடம்பெறும் கூட்டணியில் நாங்கள் இடம்பெறவே மாட்டோம் என்று தனது நிலைப்பாட்டை வெளிப்படையாகவே அறிவித்தார் thirumavalavan.
குறிப்பாக amithsha தமிழகம் வரப்போகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் பாமக வருவதற்கு அழைப்பு விடுப்பார் என்பதற்காகவே மு.க. ஸ்டாலினுடன் அவசர கதியில் பேச்சுவார்த்தை நடத்தினார் டாக்டர் ராமதாஸ். இப்படி திரைமறைவில் பல சம்பவங்கள் நடைபெற்றாலும் திமுக கூட்டணிக்குள் பாமக வந்தால் நாங்கள் வெளியேறுவது உறுதி என்று thirumavalavan அறிவித்ததை பார்த்து காங்கிரஸ் கட்சியும் சலசலப்பு ஏற்படுத்தியதோடு திருமாவளவனோடு சேர்த்து 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வெளியேறுவதற்கு தயாராகிவிட்டார்களாம். இதுகுறித்து செல்வ பெருந்தகை, thirumavalavan மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அறிந்த மு.க. ஸ்டாலின் உச்சகட்ட அதிர்ச்சிக்கு ஆளாகிவிட்டாராம். பாமக என்கிற ஒரு கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தால் ஒட்டுமொத்த கூட்டணியும் வெளியேறிவிடும் போலிருக்கே என்று உஷாராகிவிட்டவர் உடனடியாக திருமாவளவனை அழைத்து பாமகவை திமுக கூட்டணிக்குள் இழுக்கும் எந்த ஐடியாவும் இல்லை, அதனால் கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்படுத்தாதீர்கள் என்று சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் ஸ்டாலின். இந்த நேரம் பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சியிலும் டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாசுக்கிடையே மோதல் வெடித்திருப்பதால் அங்கு ராமதாசின் கை இறங்கிவிட்டது. அவர்தான் திமுகவுடன் கூட்டணி வைக்க ஆசைப்பட்டார். அதே சமயம் அன்புமணி ராமதாஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிக்கிறார். அதன் காரணமாகவே பாட்டாளி மக்கள் கட்சியை இணைக்கும் முயற்சி நடக்கப் போவதில்லை என்பதையும் புரிந்து கொண்ட ஸ்டாலின் இப்போது மொத்தமாக ஜஹா வாங்கிவிட்டார். இதே கூட்டணியை அப்படியே தொடர்வோம், இந்த கூட்டணி நிகழ்ச்சியில் வெளியேற முயற்சித்தால் பேச்சுவார்த்தை நடத்தி தடுத்து நிறுத்தி வைப்போம், அதுதான் புத்திசாலித்தனம் என்கிற முடிவுக்கு வந்துவிட்டாராம். அதே சமயம் இப்படி மு.க. ஸ்டாலின் தங்களது மிரட்டலுக்கு பயந்து விட்டதால் இப்போது காங்கிரசும் விசிகாவும் கூடுதல் தொகுதி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை இன்னும் அழுத்தமாக பதிவு செய்ய திட்டமிட்டு வருகிறார்களாம். அதற்கு மறுத்தால் காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகளுடன் விஜய் கட்சியையும் இணைத்து தனி கூட்டணி உருவாக்கி விடுவோம் என்று மு.க. ஸ்டாலினை இன்னொரு பக்கம் மிரட்டத் தொடங்கிவிட்டார்களாம். இதன் காரணமாகவே 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் திமுக கூட்டணியை உடைந்து சல்லி சல்லியாகிவிடுமோ என்று மு.க. ஸ்டாலின் மிரண்டு போயிருக்கிறாராம். அடுத்த செய்தி, அணு ஆயுதங்களை தயாரிக்க modi கொண்டு வரும் புதிய சட்டம். 2033க்குள் 4 புதிய அணுமின் நிலையங்கள். பிரதமர் மோடியை பொறுத்தவரை பழைய சட்டத்திட்டங்களை வைத்துக் கொண்டு தொடர்ந்து செயல்படாமல் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தபடி சட்டத்திட்டங்களை திருத்தி அமைத்து வருகிறார். அந்த வகையில் அவர் பிரதமர் ஆன பிறகு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தார். குடியுரிமை சட்ட திருத்தம் கொண்டு வந்தார். முத்தலாக் சட்டத்தை ரத்து செய்தார். வக்புக் வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வந்தார். இப்படி பல சட்டங்களை திருத்தம் செய்தும் பல திட்டங்களை பிரதமர் modi புதிதாகவும் கொண்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அடுத்தபடியாக இந்தியாவின் பாதுகாப்பு, எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இதுவரை இல்லாத அளவுக்கு உள்நாட்டுக்குள்ளேயே அணுசக்தியை உற்பத்தி செய்ய திட்டமிட்டுள்ளார். இதற்காக புதிய சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்திய அளவில் 24 அணுமின் நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையங்கள் மூலம் இந்தியாவுக்கு 8.1 ஜிகாவாட் அணுசக்தி கிடைத்து வருகிறது.
ஆனால் தற்போதைய நிலவரப்படி இது பற்றாக்குறையாக உள்ளது. அதன் காரணமாகவே வரப்போகிற 2033ஆம் ஆண்டுக்குள் இதை 20 ஜிகாவாட்டாக உயர்த்த பிரதமர் modi திட்டமிட்டுள்ளார். இதற்காக நாடு முழுக்க தனியார்களுக்கு அணுமின் சக்தியை உற்பத்தி செய்வதற்கு அனுமதி கொடுக்க போகிறார். இந்த அனுமதியை கொடுப்பதற்கு முன்பாக ஏற்கனவே 1962ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட அணுசக்தி சட்டத்தில் பல திருத்தங்களை செய்ய போகிறார். அப்படி செய்து 2033ஆம் ஆண்டுக்குள் இந்திய அரசு சார்பில் 5 அணு உலைகள் அமைப்பதற்கும் அவர் திட்டமிட்டிருக்கிறார். வருகிற மழைக்கால கூட்டத்தொடரில் இந்த சட்டத்துக்கான முன்வடிவை தாக்கல் செய்யவும் பிரதமர் modi திட்டமிட்டுள்ளார். இனிவரும் காலங்களில் நாட்டின் பாதுகாப்பு முக்கியமானது. குறிப்பாக அண்டை நாடுகளான சீனா, பாகிஸ்தான் இரண்டுமே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்தியாவை தேவையில்லாமல் அவர்கள் சீண்டினால் உடனுக்குடன் பதிலடி கொடுப்பதற்கு தேவையான அனைத்து அணு ஆயுதங்களும் இந்தியாவிடம் கைவசம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இதுபோன்ற நடவடிக்கைகளில் பிரதமர் modi இறங்கியிருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி, 7 எம்பிகள் குழுவில் தனது கட்சியின் எம்பியை தேர்வு செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் மம்தா பானர்ஜி. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு பாகிஸ்தானின் முகமூடியை கிழிக்கும் முயற்சியாக 7 எம்பிகள் குழுவை பல உலக நாடுகளுக்கு அனுப்பி வைக்கிறார் பிரதமர் modi. இதில் பாஜக மட்டுமின்றி காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், சிவசேனா, திமுக உள்ளிட்ட பல கட்சிகளை சேர்ந்த பல எம்பிகள் இடம்பெற்றுள்ளார்கள். ஆனால் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ள தனது கட்சியின் எம்பி யூசுப் பதானை வெளிநாட்டுக்கு செல்ல தான் அனுமதிக்கப் போவதில்லை என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மம்தா பானர்ஜி அறிவித்திருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்று அவர் கூறுகையில், இப்படி தங்கள் கட்சியை சார்ந்த எம்பியை வெளிநாட்டுக்கு செல்லும் குழுவில் இணைக்கப் போவதை மத்திய அரசு தங்களுக்கு முறைப்படி தெரிவிக்கவில்லை, சுயமாகவே அவர்கள் இந்த முடிவை எடுத்து விட்டார்கள் என்று மம்தா பானர்ஜி அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி தங்களது கட்சி சார்பில் தாங்கள் 4 பேர் பட்டியலை கொடுத்த நிலையில் அதில் ஒருவரை தேர்வு செய்யுமாறு கூறிய நிலையில் அந்த 4 பேரையும் விட்டுவிட்டு சசி தரூரை பாஜக தேர்வு செய்திருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மம்தா பானர்ஜியோ தங்களிடத்தில் பரிசீலனை செய்யாமலேயே யூசுப் பதானை மத்திய அரசு அறிவித்து விட்டதாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு முன்பு பாகிஸ்தானுக்கு தகவல் கொடுத்தது ஏன்? rakhul gandhi அதிரடி கேள்வி. பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை அழிக்க ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்தது இந்தியா. ஆனால் அதையடுத்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar வெளியிட்ட செய்தியில், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு முன்பு நாங்கள் ராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தவில்லை, தீவிரவாதிகள் மீதுதான் தாக்குதல் நடத்தப் போகிறோம். அதனால் பாகிஸ்தான் ராணுவம் தள்ளி நிற்க வேண்டும் என்று இந்தியா சார்பில் மெசேஜ் அனுப்பப்பட்டதாக மத்திய அமைச்சர் jaishankar தெரிவித்திருந்தார். இதையடுத்து எதிர்க்கட்சி தலைவர் rakhul gandhi ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது என்னவென்றால், தாக்குதலுக்கு முன்பே அது குறித்த தகவலை பாகிஸ்தானுக்கு தெரிவித்தது மிகப்பெரிய குற்றமாகும். வெளியுறவுத்துறை அமைச்சரே அதை ஒப்புக்கொண்டுள்ளார். அவர் இப்படி முன்கூட்டியே மெசேஜ் கொடுப்பதற்கு அவருக்கு அங்கீகாரம் கொடுத்தது யார்? இதனால் நம்முடைய எத்தனை விமானங்களை இழந்திருக்கிறோம் என்று rakhul gandhi ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார்.